ஒருத்தரோட ஜாதகத்துல விதி கொடுப்பனை அப்படிங்கிறது ஏழாம் பாவத்துக்கு விதி கொடுப்பனை அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஜாதகரோட கொடுப்பனை, விதி கொடுப்பனை, உடல் ஆரோக்கியம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப எந்த இடத்துல எல்லாம் நமக்கு வந்து லக்கணம் ஆட்சியாகவோ, லக்கணம் வந்து ஆட்சியா இருக்கு, லக்கணம் வந்து திரிகோணத்துல இருக்கு, லக்கணமோ அல்லது லக்கணாதிபதி சுபரோட தொடர்புல இருக்கிறது, இப்படி ஒரு அமைப்புல ஒருத்தர் ஜாதகம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது வந்து லக்கணம் ஆட்சியா இருக்கு, அந்த வீட்லயே இருக்கிறது, அந்த வீட்லயே இருக்கணும்.
லக்னாதிபதி ஆட்சி.
லக்கணம் லக்கணத்திலேயே ஆட்சி, லக்கணம் திரிகோணத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறது.
லக்னாதிபதி.
ஆஹ் அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது, திரிகோணத்துல இருக்கிறது.
லக்னாதிபதி திரிகோணத்தில். ஆ, லக்னாதிபதி திரிகோணத்தில் இருக்கார்.
லக்கணம் அல்லது லக்கணாதிபதிக்கு சுப கிரகங்களுடைய தொடர்புகள். இப்ப லக்கணத்துக்கு குரு தொடர்பு இருக்கலாம், லக்கணத்துக்கு வந்து சுப ஆதிபத்தியம் பெற்ற கோள்கள் தொடர்புல இருக்கலாம், லக்கணத்துக்கு வந்து ஆஹ் லக்கணாதிபதி வந்து சுப ஆதிபத்தியத்திலும் இருக்கணும், சுபஸ்தானத்தில் இருக்கணும், அதே மாதிரி சுப கிரகத்தோட தொடர்புல இருக்கணும்.
அந்த மாதிரி.
அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை பார்த்து நாம உறுதியா இவங்களுக்கு ஆயுள் பலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தீர்மானமா சொல்ல முடியும்.
இது வந்து ஆயுள் கொடுப்பினை.
ஆயுள் கொடுப்ப, அதாவது ஜாதகருடைய ஆயுள் கொடுப்பனை, ஜாதகருடைய ஆயுள் கொடுப்பனை.
ஆ, ஜாதகோட ஆயுள்.
இதுக்கு அப்படியே ஏழாம் ஏழாவது வீட்டில் ஆட்சி, அதே கிரகம் அங்கே ஆட்சி, ஏழாம் பாவ அதிபதி அந்த பாவத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிறது. அதே மாதிரி ஏழாம் பாவத்திற்கு சுபர்கள் தொடர்பு. நம்ம ஏற்கனவே நம்ம பாடத்துல பார்த்தோம்ல, நேற்றுக்கு பார்த்தோம் எது எது சுபர்கள், எது எது பாசிட்டிவ் பிளானட், எது எது நெகட்டிவ் பிளானட் எல்லாம் பார்த்தோம்.
ம்.
ஸோ அந்த சுபர்கள் ஏழாவது ஏழுல ஆட்சியா இருக்காரு. இப்ப மேச லக்கணம் ஏழுல சுக்கிரன், மிதுன லக்கணம் ஏழுல குரு. ஸோ அங்க நீங்க பாதகாதிபதிங்கிற கான்செப்டுக்குள்ள போக வேண்டாம்.
போகணும்.
அதே மாதிரி தனுசு லக்கணம் ஏழுல புதன்.
ஆ.
அப்போ அந்த ஏழு கூடியவன் ஏழுக்கு திரிகோணத்திலேயே இருக்கிறார். ஏழாம் அதிபதி திரிகோணத்தில் இருக்கிறார். ஏழாம் பாவத்திற்கோ அல்லது ஏழாம் பாவாதிபதிக்கோ சுப கிரகங்களுடைய தொடர்பு, அது செயற்கையா இருக்கலாம், பார்வையா இருக்கலாம். பாவர்கள் தொடர்பு வரக்கூடாது.